ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நாளை மங்களகரமான இந்த நாளில் இந்த வருடத்தினுடைய என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் அம்மா அனுப்புகின்ற ஒருவரால் மிகப்பெரிய திருப்பம் ஒன்று ஏற்பட போகின்றது. அம்மா அப்படி யாரை அனுப்பப் போகிறாள் என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வராகியானவள் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற அற்புதத்தையும் உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். நீ என் மீது கொண்டிருக்கும் பக்தி உண்மை என்றால் நிச்சயமாக இந்த வராகியானவள் என்னை தொடாமல் நீ சென்று விட மாட்டாய். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கின்ற விஷயங்கள் உனக்கு எத்தனை மாற்றங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து கொண்டிருப்பாயானால் இன்று நான் சொல்கின்ற வாக்கும் உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, நல்ல நாளில் நல்ல நிகழ்வுகள் நடப்பது சாத்தியம். அதை யாராலும் மாற்ற முடியாது. உன் வாழ்க்கையில் இப்படித்தான் நடக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. நடத்தி கொடுப்பவள் இருந்தவ நடத்தி கொடுப்பவள் இந்தவராக இருக்கும் பொழுது நீ கவலைப்படாதே. நாளைய விடியலில் என் குழந்தைக்கான நல்ல விடியலாக நான் கொண்டு வந்து தருகின்றேன். என் குழந்தை மனதில் கொடுக்கின்ற என் குழந்தை மனதில் கொண்டிருக்கின்ற அத்தனை விதமான இயக்கங்களையும் போக்கி உன்னுடைய விருப்பங்களை நிறைவேற்றி நீ எதிர்பார்த்த நீ எதிர்பார்த்த உறவையும் உன்னை தேடி வரச் செய்கின்றேன். நான் அரு அனுப்புகின்ற ஒரு உறவு நாளை உன் கண்களில் நிச்சயமாக பட்டு விடுவார்கள். அப்படி அவர்கள் படுகின்ற நேரத்தில் என் குழந்தை நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அனுப்பியது உன் வராகி அம்மாவாகும் நான் என்பதால் நீ நினைத்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் வெற்றிகரமாக நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, நாளைய விடியலில் உன்னை சந்திக்க வருகின்றவர் நிச்சயமாக நான் சொல்கின்ற அடையாளத்தோடு வரப்போகின்றார். அவரிடத்தில் இருந்து உனக்கு உதவியும் கிடைக்கப் போகின்றது. அந்த உதவியை நீ பெற்றுவிட்டாய் என்றால் என் குழந்தை, உன் வாழ்க்கையில் அந்த சக்தி வாய்ந்த ஒரு நல்ல நிகழ்வு நடக்கும். நீ வேண்டிய விரும்பிய உறவு தானாகவே உன்னை தேடி வந்து விடுவார்கள். நான் உனக்கு கொடுக்கின்ற ஆசிர்வாதம் அது எத்தனை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் என் குழந்தை இதற்காக நீ ஏங்கி தவித்தது எல்லாம் நான் அங்கு நன்கு அறிவேன். அதனால் அதனால் இன்று உனக்காக இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். இனியாவது நீ நினைத்ததை அடைந்துவிட்ட சந்தோஷத்தில் நீ என்னை பார்க்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். இந்த நல்ல நாளில் என் குழந்தை எனக்கு பூஜைகளை செய்யும் பொழுது மன சந்தோஷத்தோடு என்னை காண வர வேண்டும். என் குழந்தையின் முகத்தில் இருக்கின்ற அந்த சந்தோஷம் இந்த வராகியானவள் நல்லபடியாக நிலை நிறுத்தி கொள்ள நிறுத்தி வைக்க வேண்டும். நீ முகமலர்ச்சியோடு இருந்தால்தான் இந்த அம்மா உன்னுடைய இல்லத்தில் முகமலர்ச்சியோடு அங்கே சந்தோஷமாக இருந்து உனக்கு ஆசிகளை வழங்குவேன். என்னாலும் சண்டைகளும் சச்சரவுகளுமாக இருந்து கொண்டிருந்தால் அங்கே உன் தாயானவள் என்னால் எப்படி தங்க முடியும்? என் அன்பு குழந்தையே, இந்த நாளில் உன் வாழ்க்கை எதையெல்லாம் உனக்கு தர வேண்டும் என்று நினைக்கின்றதோ அதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக ஒரே நாளில் உன் கைகளில் கொடுத்தால் நீ எத்தனை சந்தோஷத்தை அடைவாய் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். என் குழந்தையே, நீ நினைத்தது போல உன் வாழ்க்கை உனக்கு பல விஷயங்களை காட்டிவிட்டதே என்று நீ ஏங்கினாய் அல்லவா? இன்று அதுவே கால சூழ்நிலைகள் மாறி உனக்கு மொத்தமாக கிடைக்கும் பொழுது நீ இந்த வராகி அம்மாவினுடைய வாழ்க்கையில் வந்ததற்கான அர்த்தத்தை முழுமையாக புரிந்து கொள்வாய் அல்லவா? நாளை நான் அனுப்புகின்ற நபர் உனக்கு உன்னோடு வந்து பேசும் பொழுது நிச்சயமாக முதலில் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை சோகங்களையும் அவரிடம் கொட்டி தீர்க்க வேண்டும் என்ற உணர்வு ஏற்படும். உன்னை அறியாமலேயே உன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். இவர்தான் தெய்வம் அனுப்பியவர் என்று உனக்கே தோன்ற ஆரம்பிக்கும். இன்று நான் சொல்வதனால் உனக்கு முன்கூட்டியே தெரிகின்றது. அப்படி இல்லை என்றால் நாளை இந்த உணர்வுகள் எல்லாம் எனக்கு, அதாவது உனக்கு நிச்சயமாக இருக்கத்தான் போகின்றது. அவர் என்னுடைய நெற்றியில் விபூதியோ அல்லது குங்குமமோ இரண்டில் ஏதாவது ஒன்றை அணிந்திருப்பார். நிச்சயமாக உன்னை கண்டவுடன் அவர் முகத்தில் வருகின்ற அந்த புன்னகையை கண்டவுடன் அந்த ஒளியானது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கலக்கத்தையும் போக்கி உன்னை சந்தோஷத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். ஏதோ மனபாரம் குறைந்தது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றும். என் குழந்தையே, நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையில் உனக்கு மட்டுமே சொந்தமான இந்த வெள்ளிக்கிழமையாக இருக்கப் போகின்றது. இத்தனை நாட்கள் தெய்வத்தை வணங்கியதற்கான பலன் எனக்கு இன்று கிடைத்தது என்று நீ சொல்கின்ற அளவில் உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை நீ காணப்போகின்றாய். எல்லா நாளிலும் எல்லா நாளிலும் உனக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை செய்து கொடுத்தாலும் இந்த வருடம் முடியப் போகின்றதல்லவா? இதற்குள்ளாக நான் உனக்கு எதையாவது செய்துவிட வேண்டும் என்று மனதார நினைக்கின்றேன். நீ கண்ட அத்தனை கஷ்டங்களும் நீங்கி இனிமேல் உன் வாழ்க்கை எப்படி இருக்கப் போகிறது என்ற எண்ணம் உனக்குள் தோன்றப் போகின்றது. இனி ஒரு நாளும் என் குழந்தை வேதனைப்படக்கூடாது. நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் உனக்கு நிச்சயமாக தீர்வு வந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாளாவது இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை கண்டுவிட மாட்டோமா? நாம் அன்பு வைத்திருப்பவர்கள் நம்மோடு அன்போடு பேசிவிட்ட மாட்டார்களா? நம்முடைய வாழ்க்கையில் நாம் கடந்து வந்த கஷ்டங்களை எல்லாம் புரிந்து கொண்டு ஏற்கனவே பட்ட கஷ்டங்களுக்கும் சேர்த்து வைத்து இவர்களிடத்தில் நமக்கான தீர்வு கிடைத்து விடாத என்று என் குழந்தை நீ ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கை உனக்கு வளமாக மாறும். நீ ஆசைப்பட்ட உறவு உன்னை தேடி வருவார்கள். நான் அனுப்புகின்றவர் உனக்கு கொடுக்கின்ற சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் உனக்கு மறக்க முடியாத பல திருப்பங்களை கொண்டு வந்து கொடுக்கும். எத்தனை நாள்தான் இந்த வாழ்க்கையில் நீயும் சந்தோஷமாகும் சந்தோஷம் இல்லை என்று நினைத்து அழுது புலம்பிக் கொண்டிருப்பாய். உனக்கு அந்த சந்தோஷம் கிடைத்துவிட்டால் நீ மன நிம்மதி அடைந்து விடுவாய் அல்லவா? இந்த வராகியானவள் என் குழந்தைக்கு மன சந்தோஷத்தையும் மன நிம்மதியையும் கொடுக்க வேண்டும் என்று போராடி போராடி போராட்டங்களுக்கு எல்லாம் வெற்றி எனக்கு கிடைத்து விட்டது. இந்த வெற்றியோடு தான் உன் வராகி அம்மா உன்னை மன மகிழ்ச்சியில் மன சந்தோஷத்தில் என்று உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை பார்த்து கொண்டும் இருக்கின்றேன். நீ நினைக்கின்றாயா அம்மா ஏதோ நேரப்போக்கிற்காக நம்மோடு பேசிக் கொண்டிருக்கின்றாள் என்று? நிச்சயமாக அது மட்டும் கிடையாது. என் குழந்தை, நீ என் வாக்கினை கேட்கும் போதெல்லாம் உன்னுடைய உணர்வுகள் எப்படி இருக்கின்றது என்பதனை நான் கண்ணார கண்டு கொண்டிருக்கின்றேன். உன் அருகில் எப்பொழுதும் நான் இல்லை என்று நினைத்து விடாதே. என்னை இன்றி வேறு யாரால் உன்னை அறிய முடியும் என்பதனை நீ ஒருமுறை சிந்தித்தால் இந்த வராகி உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். எல்லாம் உன்னுடைய நல்லதற்காக நடந்தது என்பதை முதலில் புரிந்து கொள். உன் மீது அன்பு வைத்திருக்கின்ற உறவு உன்னை விட்டு பிரிந்து செல்கிறது என்றால் அதற்கான காரணங்கள் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நாட்கள் செல்ல செல்ல உன் வாழ்க்கையில் மாற்றங்களும் வந்து கொண்டே தான் இருக்கும். நான் இருக்கும் மாற்றங்களை தழு அதை தழுவும் பொழுது என் குழந்தை நினைத்ததை அடைந்து விடுவாய், சந்தோஷத்தை மீட்டு விடுவாய். இது நாள் வரையிலும் உனக்கு நான் கொடுத்தது கஷ்ட காலமாக இருந்தாலும் இனிமேல் உனக்கு கிடைக்கப் போவது எல்லாமே சந்தோஷ காலமாக மட்டுமே இருக்கும். இப்பொழுது என் முன்னால் எப்படி இந்த பட்டாம்பூச்சிகளை வண்ண வண்ணமாக சிறகடித்து பறந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல நீயும் சுதந்திரமாக உன் வாழ்க்கையில் பறக்கப் போகின்றாய். நினைத்ததையெல்லாம் நினைத்ததையெல்லாம் பெற்றுவிட்ட சந்தோஷத்தோடு தான் என் குழந்தை நாளை இரவு நீ என்னை காண வருவாய். எனக்கு எல்லா விஷயங்களும் நன்கு அறிய முடியும். என் குழந்தை, நீ எதை கேட்டாய், எதை வேண்டாம் என்று சொல்வாய், எந்த நேரத்தில் உன்னுடைய மனநிலையை எப்படி மாற்றுவாய் என்பதெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். அதனால் என் குழந்தை, நீ உன் மனதில் கொண்ட அத்தனை கஷ்டங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு எந்த நேரத்தில் நமக்கு எதை கொடுத்தால் நம் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் என்பது நம் அம்மாவிற்கு தெரியும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நாளைய நாள் இந்த ரூபத்தில் உன்னை காண வருகின்றேன். உன்னோடு பேசுகின்றவர், உன் கைப்பிடித்து உனக்கு ஆறுதலை சொல்கின்றவர் இந்த வராகியினுடைய ரூபம் என்பதை நீ மறந்து விடாதே. தேடிய வாழ்க்கை, விரும்பிய வாழ்க்கை, விட்டு சென்ற வாழ்க்கை எதுவாக இருந்தாலும் மீண்டும் உன்னை நோக்கி வரும். நீ தேடிய உறவு நீ விரும்பிய அன்பை விட அதிகபட்ச அன்பினை உனக்கு நிச்சயமாக கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. வெற்றி என்ற ஒன்று உனக்குத்தான் என்பதை நான் நிர்ணயித்த நிர்ணயித்ததை ஏற்கனவே வைத்திருக்கின்றேன். இன்றெடுத்த முடிவு அது கிடையாது என்று உனக்கு அதனை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அன்று உனக்கு அதனை கொடுத்து விடுவேன். அதுபோலத்தான் இன்றும் உன் வாழ்க்கை சூழ்நிலை உனக்கு அதனை கொடுக்கப் போகின்றது. இன்று இரவு என் குழந்தை நிம்மதியாக கண்ணுறங்கி நாளைய விடியலை எதிர்நோக்கி வா. உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.